கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, பயப்படாதிருப்பாயாக. 91ஆம் சங்கீதம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது: இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் பயப்படாதிருப்பாய். தேவ பிள்ளையே, நம்மை மிகவும் கலங்க பண்ணுகிற அதி பயங்கரமான காரியங்கள் இந்த உலகத்திலே உண்டு. நம்மை அச்சுறுத்தி கொண்டே இருக்கின்ற பயங்கரமான ஒரு காரியங்களை நோக்கி இந்த உலகம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இதன் மத்தியிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான தைரியமூட்டும் வார்த்தைகள், நீ பயப்படாதிருப்பாய் என்பதே. வேதம் சொல்கிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்று ஏசாயா 60:2 வாசிக்கிறோம். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கக்கூடாதபடி, ஒரு இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு போக முடியாதபடி எகிப்து தேசம் முழுவதையும் ஒரு கொடிய காரிருள் மூடிக்கொண்ட போது இஸ்ரவேல் ஜனங்கள் யாவரும் அவருடைய வாசஸ்தலங்களிலும் ஒரு மகா பெரிய மகிமையின் வெளிச்சம் நிரம்பியிருந்தது என்று யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம். ஆம், கர்த்தர் நம்மை கொடிய காரிருளுக்கும் பயங்கரங்களுக்கும் துஷ்டர்களின் அம்புக்கும் மறைத்து பாதுகாக்கிறவர். அதனால் ஏற்படும் பயத்திற்கும் கலக்கத்திற்கும் நம்மை விலக்கி காக்கிறவர். மேலே சொல்லப்பட்டதான வசனத்தை ஒரு மொழியாக்கத்தில் இப்படியாக சொல்கிறார்கள்: இரவில் நடமாடும் பேய்க்கும் பிசாசுக்கும் பூதங்களுக்கும் நீ பயப்பட மாட்டாய். பகலிலே மரணத்தூதன் எகிப்திய அம்புகளாலும் நீ பாதிக்கப்படாதிருப்பாய். ஆம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் எதிர்பாராமல் திடீரென்று தாக்குகிற எல்லா தீமைக்கும் தப்பிக்கப்படுவார்கள். பயங்கரத்திற்கும் பயங்களுக்கும் நம்மை தப்புவிக்கத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய கிருபையை நம்மை சூழ வைத்து பாதுகாக்கிறார். சுடரொளி பட்டயங்களால் நம்மை சூழ்ந்து பாதுகாக்கிறார். உலகத்தாரை பல ஆபத்துக்கள் தாக்கலாம், பயங்களும் பறக்கும் அம்புகளும் தாக்கக்கூடும். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையோ கர்த்தர் கேடகமாய் அரணாய் நின்று எதிரியின் எந்த சேதமும் நம்மை அணுகாதபடி எப்பொழுதும் காத்து கொண்டே இருப்பார். அன்பானவர்களே, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று தாவீது பக்தன் விசுவாசத்தோடு வெற்றி முழக்கமிடுகிறார். பகலிலும் இரவிலும் நம்மை பல ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கின்றன. காரணம், இந்த முழு உலகமும் அந்தகார வல்லமைக்குள் அடங்கியிருக்கிறது.
அந்தகார வல்லமைக்குள் மறைந்து கிடக்கிறது. வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் முன் எப்பொழுதுமில்லாத அளவிற்கு இந்த பூமியின் மேல் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் பலவிதமான கொள்ளை நோய்களையும் திகிலையும் பயத்தையும் ஜனங்களுக்குள் கொண்டு வந்து மிக கேவலமாக செயல்படுகிறான். அவனுடைய கோபமானது அருவருப்புகளை நடப்பித்து மக்களின் எதிர்கால வாழ்க்கையை சூனியமாக்கி கொண்டிருக்கிறான். எந்த நேரத்திலே என்ன நடக்குமோ என்று முழு உலகம் கலங்கி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கர்த்தர் தமது வார்த்தையை தந்து உங்களை தைரியப்படுத்துகிறார். நீ நீதியினால் ஸ்திரப்படுத்தப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய். நீ நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கும் தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. கொடுமைக்கும் துயரத்துக்கும் பயப்படாதிருந்து திகிலுக்கும் தூரமாவாய் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஏசாயா 54:14 பார்க்க. பயங்கரத்திற்கும் சத்துருவின் அம்பிற்கும் நீ பயப்படாதிருப்பாய் என்று சங்கீதங்களை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள் இருக்கிறீர்கள். அவருடைய அடைக்கலத்திற்குள் வந்திருக்கிற உங்களை, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் சகலவித பலன்களாலும் பாதுகாப்பினாலும் நிரப்புவார். திகையாதிருங்கள், கலங்காதிருங்கள். எப்பேற்பட்ட தந்திரங்களால் உங்களுக்கு எதிராக எழும்பி கிரியை செய்து உங்களை மேற்கொள்ள நினைக்கலாம், உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ தந்திரங்களின் கைகளை, கிரியைகளை, காரியத்தை முடிய நடத்தக்கூடியவர். அவனுடைய கிரியைகள் நம் மீது மேற்கொள்ள முடியாதபடிக்கு அவனுடைய தந்திரங்களை நடத்தக்கூடியவர். ஆபத்துக்கும் பயத்துக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர். கர்த்தருடைய அடைக்கலத்தில் பாதுகாப்பிலிருந்து தாவீது எழுதுகிறார், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நான் நம்பிக்கையாயிருப்பேன். இப்பேற்பட்ட தைரியமான விசுவாச வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் தைரியப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவர் அதை விரும்புகிறார். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் சத்துருவின் அம்புக்கும் நீங்கள் பயப்படாதிருங்கள். காரணம், நம்முடைய தேவன் இரவும் பகலும் நம்மை கண்மணி போல பாதுகாக்கிறவர். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உங்களை பாதுகாக்கிறவர். உங்களை பாதுகாக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆகவே அவர் உங்களுக்குண்டான யாவற்றையும் கண்மணி போல பாதுகாப்பார்.
கண்மணி போல அவர் வேலியடைத்து பாதுகாப்பார். பகலானாலும் வெயிலானாலும் இரவானாலும் எங்கு செல்லும் பொழுதெல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொண்டு, அவரையே நினைத்துக்கொண்டு நீங்கள் நடங்கள். அவர் உங்கள் பாதைகளை செவை பண்ணி தருவார். கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது இரவும் வெளிச்சம் போல் இருக்கும், பகலும் மகிமையாய் விளங்கும். அவர் தமது தூதர்களுக்கு கட்டளையிட்டு உங்களை பாதுகாப்பார். உங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு உங்களை அவர் பாதுகாப்பார். ஜெயமான ஒரு வெற்றி ஜீவியத்தை ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். ஆகையினாலே கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து சரியான பாதையில் நடத்துவார். தொடர்ந்து வசனத்தை வாசித்து நேசித்து பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.